ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம் நண்பர்களே. கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கிறார். அதாவது வாகனம் வந்து திருட்டு போயிருச்சு, அது வந்து திரும்ப கிடைக்குமா, கிடைக்கிறதுனா எப்போ கிடைக்கும், எதனால வந்து அந்த வாகனம் வந்து திருட்டு போச்சு அப்படின்னு வந்து கேட்குறார். அதாவது நமக்கு வந்து கெட்ட பலன் நடக்கணும் அப்படின்னாலே வந்து அதாவது அபயோக கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்து நடந்தால் தான் நமக்கு வந்து கெட்ட பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா வாகன திருட்டு போகிறதுங்கிறது வந்து எவ்வளோ ஒரு துரதிர்ஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கே தெரியும். ஜாதகர் வந்து பிறந்த டேட்டுன்னு பார்த்திங்கன்னா 17/2/1985 வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து 1:15 PM கிருஷ்ணகிரியில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். லக்னாதிபதி 11ஆம் இடத்துல உச்ச பலன்தான் பெற்றிருக்கிறார். இது தப்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராசி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிறார். இவருக்கு நடக்கிற அதாவது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் வந்து யோகாதிபதியுடைய தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இவருக்கு வந்து காணாமல் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா குரு திசை குரு புத்தியில் தான் வந்து காணாமல் போயிருக்குது. இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான அதாவது ரிஷப லக்னத்துக்கு வந்து கடும் பாவி. அவர் ராசிக்குமே வந்து அவர் யோகாதிபதி கிடையாது. லக்னத்துக்கு வந்து முதன்மையான கெடு பலன்களை வந்து செய்யக்கூடிய இந்த குரு. அவர் எப்படி இருக்கிறார், நல்ல இடத்துல இருந்தார்னா ஓரளவுக்கு நல்ல பலனை வந்து கொடுப்பார். அவர் வந்து தீய இடத்துல இருந்தார்னா கடுமையான கெடு பலன்களை வந்து ஏற்படுத்துவார். அதன் அடிப்படையில் இங்கே பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். 8ஆம் இடத்துல நீச்ச நிலையை வந்து அடைகிறார். ஏன்னா 9ஆம் பாவம் வந்து 16 டிகிரியில் ஸ்டார்ட் ஆகுது. இவர் வந்து 8 டிகிரியில் தான் இருக்கிறார் இந்த குரு பகவான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீச்ச நிலை அடைஞ்சு சனி பார்வையை வந்து வாங்குறார். சனி பார்வை வாங்குறது நீச்ச பங்கம் அப்படின்னாலுமே குரு வந்து சனி பார்வை வாங்குறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்காது. சனி வந்து இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருந்தாலுமே சனி பார்வை வந்து ஒரு கிரகம் வாங்குறது வந்து கெடு பலன்களை தான் வந்து அதிகமாக வந்து செய்யும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அமாவாசையை நெருங்குற சந்திரன், ரிஷப லக்னத்துக்கு சந்திரன் வந்து எந்த வகையிலும் வந்து யோகத்தை வந்து செய்யாத ஒரு கிரகம்தான் அவர். அவர் வந்து அமாவாசையை நெருங்கிட்டு இருக்கிற சந்திரன், அவர் கூட வந்து இந்த குரு வந்து சேர்ந்துருக்கிறார். அப்போ ரெண்டு சனி கூட சேர்ந்துரு, அதாவது ஒரு சனி வந்து பார்க்குறார், இன்னொரு சனி வந்து சேர்க்கை ஆகியிருக்கிறார். ரெண்டு கடுமையான பாவ கிரகத்துக்கூட இந்த குரு வந்து சேர்ந்துட்டார். சேர்ந்து பலம் இழந்து 8ஆம் இடத்துல கடுமையான ஒரு மோசமான அமைப்பில் இருக்கிறதுனால இவருக்கு இந்த துரதிர்ஷ்டமான பலன்கள் வந்து நடந்துருச்சு. சரி, அவர் எந்த விஷயத்தில் வந்து கெடு பலன்கள் கொடுப்பார் அப்படின்னா, அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். இந்த லக்னத்துக்கு வந்து 4ஆம் அதிபதி, வண்டி வாகனத்தை வந்து குறிக்கக்கூடிய அதிபதி வந்து சூரியன் தான், அவருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்புறம் இந்த 4ஆம் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல வந்து இருக்கிறார். அதாவது இந்த வீட்டுக்கு 8ஆம் அதிபதியும் அவரே, அந்த குருவே. அப்படிங்கும்போது தான் 8ஆம் அதிபதியும் அவரே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4ஆம் வீட்டுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் கூட சேர்ந்திருக்கிறார். 4ஆம் பாவத்தை கெடுக்கிற வகையில் வந்து அந்த கிரகத்துடைய தசாபுத்திகள் வந்து நடக்கும்போது தான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து அந்த வாகனம் திருட்டு போகிறது, வாகனம் வந்து சேதாரம் அடைகிறது, வாகனம் வந்து திருட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறது. அது இல்லாமல் வீடும் வந்து 4ஆம் இடம்தான், 4ஆம் வீடு தான் வீடுங்கிறது. அந்த வீடு போய் வந்து பார்த்திங்கன்னா எதிரியாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறதும் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தசாபுத்திகள் வந்து நடக்கும்போது தான் ஒருத்தங்களுக்கு வந்து கெடு பலன்கள் வந்து நடக்கும். ஆதிபத்திய விசேஷம் உள்ள நல்ல கிரகங்களுடைய தசாபுத்திகள் வரும்போது தான் வந்து ஒருத்தங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும். லக்ன ரீதியாகவோ இல்லை ராசி ரீதியாகவோ வந்து ஆதிபத்திய விசேஷம் இல்லாத ஒரு கெட்ட கிரகம் வந்து அதுவும் வந்து பாவ கிரகங்களுடைய தொடர்பை பெற்று அதோடைய தசாபுத்திகள் நடக்கும்போது கட்டாயம் வந்து கெடு பலன்கள் நடக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல உதாரண ஜாதகம் தான் வந்து இது. சரி நண்பர்களே, மீண்டும் வந்து வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.